பொள்ளாச்சி ஆழியாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஆறு அடி அதிகரித்து நூற்று ஒன்று அடியாக உயர்ந்துள்ளது. இது குறித்த மேலும் தகவல்களை நமது செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், விவரம் என்ன?
மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தொடர்ந்து அடைமழை பொழிந்து வருகின்ற நிலையில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அணைகளிலும் தண்ணீர் தொடர்ந்து நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு அணையினுடைய நீர்மட்டம் என்பது ஒரே நாளில் ஆறு அடி உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் காலை தொண்ணூத்தி ஐந்து அடியாக இருந்த ஆழியாறு அணை நீர்மட்டம் என்பது தற்பொழுது நூத்தி ஓரு அடியாக உயர்ந்திருக்கிறது. அணையிலிருந்து மூவாயிரத்தி எட்நூத்தி பதினான்கு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது, அணைக்கு உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து எண்பத்தி நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து அடைமழை பொழிவதன் காரணமாகத்தான் ஆழியாறு அணைக்கு தண்ணீர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆழியாற்றிலிருந்து தண்ணீர் இருந்து ஆழியார் அணையிலிருந்து தண்ணீர் வெளியே துவந்து வரக்கூடிய சூழலில் அது நவமலையாற்று உள்ளிட்ட பல்வேறு ஆற்றுகளிலும் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அதிகாரிகள் அறிவித்திருக்கின்றார்கள். நூத்தி இருபது அடி கொள்ளளவு கொண்ட ஆழியார் அணைக்கு தற்பொழுது நூத்தி ஒரு அடியாக இருக்க சூழலில் இன்னும் ஒரு வார காலத்திற்கு இந்த மழை நீடித்தால் விரைவில் அணை நிரம்பும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருப்பதாக இருப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக மாவட்ட வருவாய்த்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அணையினுடைய நீர்மட்டம் என்பது கிடுகிடுவென உயர்ந்து வரக்கூடிய சூழல் என்பது அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.